நானும் பாப்பாவும் இன்னைக்கு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வைக்க போகிறோம். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ஃபஸ்ட்டு தக்காளி, வெங்காயம், பூண்டு, மிளகாத்தூள் எல்லாம் போட்டு வறுத்து வச்சு அரைச்சிக்கணும். அப்புறம் கத்திரிக்காயை எண்ணெயில் லைட்டாக வதக்கி எடுத்துக்கணும். அப்புறம் தாளிக்கிறதுக்கு வெங்காயம் எடுத்து வச்சுக்கணும். எப்போவுமே சமைச்ச பாத்திரத்திலேயே உணவுப் பொருள் வைக்கக்கூடாது. உடனே அடுத்த பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடணும். அப்போ தான் அந்த பாத்திரம் க்ளீன் பண்ண ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கணும். சட்டியில் ஈரம் இருக்கக்கூடாது. சட்டி காஞ்சி போச்சு. எண்ணெய் ஊற்றுங்க, சீக்கிரம் எண்ணெய் ஊற்றுங்க. அப்போ எவ்வளோ எண்ணெய்! அப்பா சொல் சாமி, கொஞ்சமாக ஊற்றுமா. கடுகு போடுங்க. வெந்தயம் போடணும் எண்ணெய் குழம்புனா. கடுகு போடுங்க, வெந்தயம் போடுங்க. வெந்தயம் சவக்கட்டோன்னு கறிவேப்பிலை போடுங்க. வெங்காயம் கொட்டுங்க, வதக்குங்க. அம்மாவை வதக்குங்க சொல்லுங்க. அரைச்சி வச்சு விழுது ஊற்றுங்க. சூப்பர். அதையும் வதக்குங்க, பச்சை வாசம் போக. அப்புறம் தண்ணி ஊற்றிடுங்க தேவையான அளவு. கொதிச்ச பின்னாடி தான் கத்திரிக்காய் போடணும்ல. கொதிச்ச பின்னாடி புளி தண்ணி ஊற்றணும். மறுபடியும் புளி கொதிச்ச பின்னாடி தான் கத்திரிக்காய் போடணுமா? இப்போயே போட்டுடலாமா? இப்போயே போட்டுடலாம். கத்திரிக்காய் போடலாம். மீன் மாதிரி இருக்குது வளவலான்னு. சூப்பர். உப்பு போட்டு மூடி வச்சிடணும். நல்லா கொதிச்ச பின்னாடி எடுத்து வச்சிடலாம். இவ்வளோதாங்க எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. நல்லா சுண்டுனோடனே இறக்கி வச்சிட்டோன்னா மீன் மிதக்கிற மாதிரி மிதக்குது பாருங்கள். கத்திரிக்காயில் அவ்வளோ அருகுணங்கள் இருக்குது. நம்ம மீன், மட்டன் இதுதான் சாப்பிடணும் இல்லை, கத்திரிக்காயே விதவிதமாக சமைச்சு சாப்பிட்டோன்னாவே அது ஒரு கறி தான். ஓகே, thank you for வாட்சிங். இதில் கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடணும். மூடி வச்சிடலாங்களா? ஓகே. இதுதான் எங்கள் மருமகள்னு காமிச்சு. போடுங்க போடுங்க போடுங்க. செம்ம கலர். கண்ணே பெருங்காயம் போடணும் இந்த மாதிரி குழம்பு. பெருங்காயம் கொஞ்சம் போடுங்க. ஓகே, போதும். சூப்பர் குழம்பு.